ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயித் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். பரணி தீபம் 2025. பரணி தீபம் என்றால் என்ன? நம்மளுடைய பாவங்களை போக்கவும் முன்னோர்களின்காகவும் யமவாதனையிலிருந்து விடுபடவும் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம்தான் இந்த பரணி தீபம். ஒரு மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பாவம் செய்து விடுகிறான். ஆனால் தெரியாத பாவத்திற்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு. தெரிந்த பாவத்திற்கு அவன் அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தெரியாத பாவங்களில் இருந்து அவனை விடுதலை செய்து அவன் வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்குவதற்குரிய விஷயத்தை யமதர்மராஜன் நசிகேதன் என்கின்ற ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்திருக்கிறார். யார் அந்த நசிகேதன் என்பதையெல்லாம் பிறகு பார்க்கலாம். ஒரு மனிதன் சாலையில் நடந்து போகிறான், வாகனத்தில் போகிறான், டூ வீலரில் போகிறான், ஏதோ ஒரு புழு பூச்சி போகிறது, அவைகளை அவன் செய்தவறியாது இறந்து போகிறது, அது அவனுக்கே தெரியாது. அந்த மாதிரியான பாவங்கள். அதே போல மனதளவில் பிறரிடத்தில் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்ளுகின்றது, அதுவும் பாவ எண்ணங்களின் கணக்கில் தான் வருது. அப்படி ஒரு மனிதன் அவன் வம்சத்தில் உள்ளவர்கள் அடப்பில் இறந்து போனால், அகால மரணத்தில் இறந்து போனால், அவனுடைய முன்னோர்கள், அவனுடைய சகோதர சகோதரிகள், அவங்க வம்சாவளியினர் யாரேனும் இயற்கையான மரணம் இல்லாமல் செயற்கையான மரணங்களை அவர்கள் சந்திக்கிற பொழுது அவர்கள் சொர்க்கத்தில் இல்லாமல் நரகத்தில் இருப்பார்கள். அவர்களை மீட்டு மீண்டும் சொர்க்கத்திற்கு கொண்டு போவதற்குரிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பரணி தீபம். பரணி நட்சத்திரம் வருகின்ற நாளில் யமதர்மன் பிரியமான முறையில் யமதர்மராஜனை மனதால் வணங்கி வழிபட்டு நாம் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து வீட்டில் தீபம் ஏற்றினால் நன்மை உண்டாகும். பஞ்சபூதங்களினால் தான் நமக்கு நன்மையும் வருகிறது, தீமையும் வருகிறது. அப்போ யார் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுடைய பாபம் சாபம் எல்லாம் இயற்கையாகவே நீங்கும். அப்போ 5 வகையான தீபங்கள் ஏற்றணும். அதாவது பரணி நட்சத்திரத்தை அன்று தீபம் ஏற்றணும். அப்போ அந்த நேரத்தில் யமதர்மராஜனையும் ஆராதனை செய்து வணங்கி வழிபட்டால் நாம் இறக்கம் தருவாயில் நமக்கு யமவாதனையும் உண்டாகாது. அதே போல இந்த பரணி திருநாள் என்பது நமக்கு ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் தீபங்களை ஏற்றி வணங்கி வழிபடும் பொழுது நமக்கு மிகுந்த நன்மைகளை தருகிறது. வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் முன்னேறுவதற்குரிய வாய்ப்பு. பரணி நட்சத்திரம் இந்த ஆண்டு 2025 எப்போ வருகிறது? பொதுவாக பரணி நட்சத்திரம் 2/12/2025 மாலை 6:24 மணி நேரத்திற்குத்தான் அந்த நட்சத்திரம் பிறக்கிறது. அது அடுத்த நாள் 3/12/2025 மாலை 4:47 மணி நிமிடத்திற்குள் அது முடிவடைந்து விடுகிறது. அப்போ நம்மளுடைய திருக்கார்த்திகை திருவண்ணாமலையில் பரணி தீபத்தை அதிகாலையில் ஏற்றி விடுவார்கள். கோவிலின் ஆகம முறைகள் என்பது வேறு, மனிதர்கள் நாம் வீடுகளில் வணங்கி வழிபடக்கூடிய விழாக்கள் வேறு. அப்போ இந்த பரணி தீபம் 2025 வீட்டில் வந்து 2ஆம் தேதி டிசம்பர் 2 மாலையில் 6:30 6:40க்கு ஏற்றினால் போதும். அப்போ வீடு முழுவதும் ஏற்றலாமா? ஏற்றலாம். 5 தீபங்கள் ஏற்றணும். ஒரு பெரிய தாம்பாளத்தில் அதில் ஒரு நல்ல ஒரு கோலம், பச்சரிசி மாவில் கோலம் போட்டு சந்தனமும் போட்டு வச்சு ஒரு மண் மடக்கில் நிறைய நெய் விட்டு அதில் நல்ல கெட்டியான திரி போட்டு 5 தீபங்கள் ஏற்றலாம். ஏன் சாமி 5 தீபம்? மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் இந்த அண்டத்தில் உள்ளது, இந்த பிண்டத்தில் இருக்கிறது. அப்போ அது மட்டும் இல்லை, 5 தீபம்தான் ஏற்றம் இல்லை, 5 தீபம் தனியாக ஏற்றி விட்டுக்கலாம். வீடு முழுவதும் ஏற்றலாம். வீடின் வாசல், கொல்லைப்புறம், கிணற்றடி, வீட்டினுடைய தலைவாசல் படி, படிகள், சாமி ரூமில் ஏற்கனவே நாங்கள் விளக்கேற்றுறோமே, அதெல்லாம் கணக்கில் சேர்க்கணுமா? அது வேண்டியதில்லை. ஆக 5 தீபங்கள் பரணி நட்சத்திரத்தன்று மாலையில் நீங்கள் ஏற்றணும். அது இல்லாமல் உங்களுக்கு வசதி இருந்தால் நிறைய தீபங்களை ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ பூஜை ஏரியில் தாம்பாளத்தில் முடியல அப்படின்னா பூஜை ஏரியில் ஒரு மணப்பலகை இருக்குது அப்படின்னா அதில் பசஞ்சாணத்தை போட்டு முழுகலாம். இல்லை மஞ்சத்தூளால் இது பண்ணி அதில் கோலம் போட்டு அதில் 5 தீபங்களும் ஏற்றலாம். அது அவரவர்கள் வசதியை பொறுத்து நிறைய டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ அறை மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் பசுமாடு வளர்க்குறோம்னா மாட்டு தொழுவத்திலேயே ஏற்றலாம். பூஜை அறை மட்டும் இல்லாமல் வீடு முழுவதும் குழந்தைகள் படுக்கிற வாசல்கள், ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வாசல்கள்லையும் விளக்கு ஏற்றலாம். துளசி மாடத்தில் ஏற்றலாம். செடி கொடிகள்லாம் இருக்குது, ஏற்றலாமான்னால் நாம் வந்து புண்ணியமான மருதாணி செடியில் ஏற்றலாம். அதே போல் வெற்றிலை கொடிக்கு அடியில் ஏற்றலாம். இப்படி செம்பருத்தி செடிக்கடியிலையும் விளக்குகள் ஏற்றலாம். அப்போ அது பாருங்க, இந்த வருஷத்தில் 2025 பிரதோஷமும் வந்து சேர்கிறது. இப்போ பரணி தீபம் ஏற்றுகிற பொழுது பிரதோஷம், ஏற்கனவே நீங்கள் பிரதோஷத்திற்கு விரதம் இருப்பீர்கள். மாலையிலே விரதத்தை முடிச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றலாம். தொடர்ந்து 3 நாட்கள் இந்த தீபம் ஏற்றணும். பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் பாஞ்சராத்ரா தீபம். கோவில்களில் இந்த 3 நாட்கள் அதி விமரிசையாக நடைபெறும். நாம் இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கலாம், இந்த கார்த்திகை விரதம் இருக்கலாம்.
விரதம் இருந்து செய்கின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் பரணி நட்சத்திரத்தமும் விரதம் இருக்கலாமா அப்படின்னா அவரவர்கள் உடல் சௌகரியத்தை பொறுத்து இருக்கலாம். பால் பழங்களை சாப்பிட்டு விரதங்களை இருக்கலாம். இல்லை ஒருவேளை கூட உணவை சாப்பிட்டு விட்டு கூட அந்த விரதத்தை இருக்கலாம். அப்போ இந்த விளக்கின் முன்னே நம்முடைய வேதனை மாறுகிறது. விளக்கை விளக்கும் விளக்குடையவர்கள் விளக்கவர் தாமே அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒளி வளர் விளக்கே உலகப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் ஒன்றேனார். ஒரு விளக்கு ஏற்றினால் அதனுடைய தீப ஒளியானது அதன் மூலமாக ஈரேழு 14 லோகத்திற்கும் போய் சேருகிறது. ஒளியின் வேகம், லைட் அண்ட் சவுண்டு. அப்போ அதே போல் இந்த பரணி தீபம் ஏற்றுகிற பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீடு முழுவதும் ஏற்றும் பொழுது அது ஒரு பெரிய வேள்வி செய்தது போல நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான துன்பங்கள், பாவங்கள், சாபங்கள், வேறு தீய உணர்வுகள் எல்லாம் இருந்தாலும் போயிடும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் போயிடும். ஒருவேளை நம்ம குடும்பத்தில் இறந்து போனவங்க சொர்க்கத்துக்கு போகாமல் நரகத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களையெல்லாம் மீட்டு கொண்டு போவதற்கு இந்த திருக்கார்த்திகை விரதம், பரணி தீபம், பாஞ்சராத்திரா தீபம் ஏற்றலாம். இதை மாதம் முழுவதும் நாங்கள் ஏற்றி முடிக்கலாமா? தாராளமாக பண்ணலாம். ஒன்றும் பெரிய குறைகள்லாம் ஒன்றும் இல்லை. நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் வாங்குறதுக்கு வழி இல்லை அப்படின்னு ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு மற்றதெல்லாம் சுத்தமான நல்லெண்ணெய். சாமி விளக்கு ஏற்றலாமா? விளக்கெண்ணெயில் ஏற்றக்கூடாது. கூட்டு எண்ணெயில் ஏற்றலாமா? ஏற்றக்கூடாது. சரி, எங்கள் குடும்பத்தில் இறந்து போயிட்டாங்க, 15 நாள் தான் ஆகுது, நாங்கள் விளக்கு ஏற்றலாமா? ஆர்வமாக இருக்கோம் அப்படின்னா ஏற்றக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே போல் 30 ஆகலை, 30 முடிஞ்ச பிறகு தான் எதையும் செய்யணும். அதே போல் எங்கள் குடும்பத்தில் பொறுத்தளவில் குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு ஒரு நாள் ஆகுனா இந்த 30 நாள். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னால், நீங்கள் அந்த தீபத்தின தீபம் இருந்தால் அந்த தீபத்தை நினைத்து இறைவனுடைய நாமாக்களை துதிகளை பாடலாம், எல்லாம் செய்யலாம். விளக்கு ஏற்ற பிறகு அதற்கு ஒரு நெய்வேத்தியம் ரொம்ப அவசியம் தேவை. உங்களால் முடிஞ்சளவு வசதிக்கு தக்கபடி தேங்காய் பழம், பொரிகடலை, வெத்தலை பாக்கு நெய்வேத்தியங்கள்லாம் வைத்து கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் நிறைய உணவுகளை இறைவனுக்கு படைத்து நெய்வேத்தியம் செய்து ஆராதனை செய்யலாம். கொழுக்கட்டை செய்வார்கள், சீடை செய்வார்கள். இப்படி கார்த்திகை பொறி வைத்து வணங்கக்கூடியதும் உண்டு. இப்படி எல்லா வகையிலும் இந்த வழிபாடு செய்து விட்டால் உங்கள் வாழ்க்கை பிரகாசம். நாங்கள் இது வரைக்கும் செய்யவே இல்லை, இந்த வருஷம்தான் செய்யலான் இருக்கு அப்படின்னா செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இதற்கு ஒன்றும் வேண்டியதில்லை. இந்த வீடியோ 2 தடவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரிபடும். அந்த பதிகம் பாடலாம், லக்ஷ்மி பதிகம் பாடலாம், இல்லைனால் தேவார திருவாசக பதிகங்கள் பாடலாம், அபிராமி அந்தாதி படிக்கலாம். அதுபோல் ஆலயத்திலையும் போயும் நீங்கள் விளக்கேற்றலாம். கோடி தீபம் லட்ச தீபம் ஏற்றுகின்ற இடத்திலும் உங்கள் பங்கு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். தீபஞ்சோதிர் பரபிரம்ம தீபஞ்சோதிர் ஜனார்த்தன தீபே மே ஹரத பாபம் தீபஞ்சோதிர் நமோஸ்துதே. அண்ணாமலைக்கு அரோகரா.